நிம்மதியற்று போச்சுங்க, சந்தோஷமே இல்லைங்க, சமாதானமே இல்லைங்க அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை, அலைச்சலோடு இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழிலே, என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்முடையதாக்கிக் கொள்வோமா? அவருடைய வாசஸ்தலம் நம்மிடத்தில் இருக்குமா? அப்படின்னா நம்மோடு அவர் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பலவிதமான கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறதா? பதிலே இல்லாத ஒரு வாழ்க்கை, பணமெல்லாம் மருத்துவத்துக்கு செலவாகி வர்றதும் தெரியல போறதும் தெரியல அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை, அலைச்சலோடு இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன். அப்படியானா இங்க எங்களை பார்த்துக்கோங்கப்பா, எங்களை வழி நடத்துங்கப்பா, எங்களை சுமந்துக்கோங்கப்பா, தேவையெல்லாம் சந்திங்கப்பான்னு சொல்லி எல்லாவற்றையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம், எல்லாவற்றையும் அவர்கிட்ட விட்டு விடுவோம். அவர் பார்த்துக்குவாருங்க. அன்பு தேவ உறவே, உங்கள் நடுவிலே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய வாசஸ்தலம் உங்கள் நடுவிலே இருக்கிறது. ஆகவே அவர் உங்களோடு இருக்கிறார். அனைத்தும் பார்த்துக் கொள்வாருங்க. நம்பிக்கையோடு வாழுங்க. God bless you.